அருமையான ஒரு நூலை, கருப்பு குதிரை என்ற நூலை வெளியிட்டு பெருமைப்படுத்தியிருக்கின்ற நடுவண் அரசின் மேனாள் அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் E V K S இளங்கோவன் அவர்களே, கருத்துரை வழங்கியிருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் அப்துல்லா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய பதிப்பாளர் அன்பு சகோதரர் அரவிந்த் அவர்களே, ஒரு சிறப்பான நூலை தக்க நேரத்தில் எழுதி வெளியிட்டிருக்கின்ற நூலாசிரியர் அன்பிற்குரிய அண்ணன் நரேன் அவர்களே, மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக தமிழில் நூல் எழுதுனா கவிதை நூல் தான் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அதை விட்டோம்னா சுய முன்னேற்ற நூல் படிச்சுட்டு நாளைக்கே சுய முன்னேற்றம் நிறைய முன்னேற்றம் அடைஞ்சிடலாங்கிற அளவுக்கு தான் வரும். இதை தாண்டி எழுதணும்னா கடந்து போன வரலாறுகளை எழுதி வெளியிடுவது இன்றைக்கு இருக்கின்ற சூழல். ஒரு ஆங்கிலத்தில் வர்ற மாதிரி நடப்பு அரசியலை, இன்றைக்கி என்ன தேவையோ, இன்றைக்கி என்ன நடந்துகிட்டு இருக்கோ அது குறித்து கரண்ட் அஃபேர்ஸில் எழுதுறது இல்லைங்கிற சூழல் தான். அந்த இடைவெளியை, அந்த இடத்தை அண்ணன் நரேன் அவர்கள் நிரப்பியிருக்கிறார். நான் மலையில் பேசிட்டு இருக்கிறதுக்கு கூட சொன்னேன், நீங்கள் எப்பயோ புத்தகம் வெளியிட்டுருக்கணும், எப்படியோ மோடி உங்களை இந்த புத்தகத்தை வெளியிட விட்டார், இப்பயாவது உங்களை ஒரு முழுமையான எழுத்தாளராக்கியிருக்கார். அவரும் அதை நன்றி சொல்லியிருக்கார், புத்தகத்தில் மோடிக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். ஒரு பொருளாதார சப்ஜெக்டை எப்படி எளிமையாக எல்லோருக்கும் கொண்டு சேர்ப்பது என்பதற்கு இந்த நூல் ஒரு மிக சிறப்பான நூல். எளிய தமிழில், எளிய தமிழ்னா அதுக்குன்னு இலக்கண நடையெல்லாம் இல்லாமல் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி சுவையாக, மிக அழகாக, மிக தெளிவாக இந்த நூலை எழுதியிருக்கின்றார். என்னுடைய நண்பர் திரு வந்திருக்கிறார். அவர் சொன்னார், ஆனால் இந்த கருப்பு குதிரை, நான் அந்த ஸ்டேட்டஸ் போட்டோடனே பார்த்துட்டு சொன்னார், கருப்பு குதிரைங்கிற நூல் ஏற்கனவே சுஜாதா அந்த பேரில் ஒரு நூல் எழுதியிருக்கிறதா எனக்கு ஞாபகம். கிரிக்கெட்டோடைய நடந்த அந்த குழப்பங்களெல்லாம் எழுதியிருக்கிறார் போல இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அது சுஜாதாவோட கருப்பு குதிரையாக இருக்கட்டும், இது நரேனோட கருப்பு குதிரையாக இருக்கட்டும், ஆனால் இந்த தலைப்பு தான் இதற்கான தலைப்பு, மிக சிறப்பான தலைப்பு. அடுத்தது, இந்த புத்தகம் கிட்டத்தட்ட சுஜாதா எழுதுன மாதிரியே நமக்கு இருக்குது. நான் சுஜாதா புத்தகங்கள் படிக்கின்ற அந்த ரசிகனாக சொன்னால், ஒரு சுஜாதா எழுத்து எழுதி படித்து ஒரு அந்த ஒரு சிந்தனையை, ஒரு எண்ணத்தை நமக்கு இந்த புத்தகம் உண்டாக்குது. ஏன்னா அவர் வந்து டெக்னாலஜியை நமக்கு மிக எளிமையாக கொண்டு வந்து சேர்த்தவர். மீண்டும் ஜினோவாக இருக்கட்டும், இல்லை தொடர்கள் எழுதுனாகட்டும், இல்லை தொழில்நுட்ப விஷயங்களை ஆனந்த விகடனில் எழுதுவதாகட்டும், எதுவாக எழுதினாலும் அவர் எழுதுகின்ற போது டெக்னாலஜி விஷயத்தை மிக எளிமையாக சுவையாக நாம் படிப்பதற்கு ஒரு ரசனையோடு கொண்டு வந்து சேர்ப்பார். அதுபோல் எக்கனாமிக்ஸாக அண்ணன் நரேன் அவர்கள் நாம் படிப்பதற்கு இன்றைய ஒரு சுஜாதாவாக ஒரு வடிவெடுத்து அந்த நூலை இருக்கார். எனவே அந்த சுஜாதாவோட கருப்பு குதிரை போல நம்முடைய நரேனுடைய கருப்பு குதிரையும் மிக சிறப்பாக ஓடும். அதுவும் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் வரும்போது எதிர்பாராத வரும்போது டார்க் டார்க் ஹார்ஸ்ம்பாங்கல்ல, அது மாதிரி இது ஒரு எதிர்பாராத ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் எழுதுகின்ற நூல் மிகப்பெரிய வெற்றி நூலாக அமைவதற்கு நிச்சயமாக ஒரு வாய்ப்பு. அந்த எழுத்து ஓட்டம், சொல்லியிருக்கின்ற செய்திகள், நாம் காண கிடைக்காத செய்திகள்லாம் நிறைய செய்தியை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அந்த தலைப்பை பார்க்கும்போது இதெல்லாம் நமக்கு தெரியுமே அப்படின்னு தோணும். ஆனால் உள்ளே படிக்கும்போது தான், ஓ இவ்வளோ இருக்குதா, அந்த பழைய தங்கவேல் நகைச்சுவை மாதிரி பூரி எப்படி சொல்கிறது அதுதான் எனக்கு தெரியுமே, அதை எப்படி சொன்ன அதுதான் தெரியாது அப்படிங்கிற கதையா. சுவிஸ் பேங்க்னா உடனே நம்ம போகிற சுவிஸ் பேங்க் தானே, அது என்ன கருப்பு பணத்தை போட்டு வைக்கிறதும்போ. ஆனால் அதில் உள்ளே போய் அதில் என்ன சப்ஜெக்ட் இருக்குது, ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் பூரா தப்புங்க, என்ன அதில் தப்பு, அது சொல்லுவாங்க தப்புங்க. இந்த விளக்கம் பூரா அவர் கொடுத்துருக்கிறார். மிக தெளிவாக ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்துக்கிட்டு அதில் என்ன குறைபாடு, அதில் எப்படி எப்படி இந்த கருப்பு பணம் எங்கே சுழலுது, கருப்பு பணம்னா என்ன, அதற்கான காரண காரியங்கள் என்ன அப்படிங்கிறத பூரா மிக தெளிவாக சுவையாக கொடுத்துருக்கிறார். என்ன சொல்லப்போனால் இப்போ எதிர்காலத்தில் வந்து நிறைய எனக்கு இந்த புத்தகம் வெளியிட்ட உடனே இந்த புத்தகம் காட்சியில் புத்தகம் வாங்கினாங்கன்னா பெரிய டிமாண்ட் வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுவிஸ் பேங்க்கில் எப்படி அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் எப்படி கருப்பை உள்ளே விட்டால் வெளியில் எப்படி வெள்ளையாக வரும் அப்படிங்கிறத பூரா இருக்குது. அதுக்கு ஒரு அவர் உடனே ஒரு ஒரு ஆலோசனை குழுமம் ஆரம்பித்து சிறப்பான ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலைமை கூட வரலாம். அப்படி அவ்வளோ அழகாக நமக்கு புலி புரிகிற அளவிற்கு மிக எளிமையாக சிறப்பாக கொடுத்துருக்கிறார். அதே போல் இந்த மோடியுடைய செல்லாக்காசு நடவடிக்கை ஆரம்பத்திலேருந்து டே ஒன்லேருந்து அவரும் எழுதிட்டு இருக்கார். இங்கே வந்திருக்கிற சிவசங்கரனும் எழுதிட்டு இருக்கார். ஒவ்வொருத்தரும் அன்னைக்கு எழுத ஆரம்பித்த அன்னைக்கு அவரை தாக்கியவர்கள், சிவசங்கரனை தாக்கியவர்கள். நான் அப்படிதான் ஒரு பத்து மணிக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போட்டேன் அன்னைக்கு கருப்பு பணத்தை எதிர்த்து. உடனே வந்து உங்கள் கட்சியில் வந்து இதை ஆதரிப்பு, உங்கள் த கட்சி தலைவர் ஆதரிச்சிருக்கிறார், வரவேற்றிருக்கிறார், உங்கள் தளபதி வரவேற்றிருக்கிறார், நீங்கள் எதிர்த்து எப்படி போடுறீங்க அப்படின்னாங்க. எதிர்காலம் பதில் சொல்லும் அப்படின்னு அமைதியாக இருந்தார். யார் வந்து அந்த செய்தியை எதிர்த்து முதல்ல கமெண்ட் போட்டாங்களோ அவர் இப்போ ஒரு நண்பர் எனக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் கமெண்ட்லேயே போட்டார். அவர் இந்த பாதிப்பு வந்திருக்குன்னு சொல்லி பிஜேபியில் இருக்கிற ஒரு நபர் அவினாசி பக்கத்தில் அவர் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அவர் வீட்டில் போய் அடிக்க போயிருக்காங்க. அவர் பிஜேபியில் இருக்கிறவர். இது இன்னும் அப்படியே நீக்காம என்னுடைய ஃபேஸ்புக்கில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்.
வண்டி நம்பர் முப்பத்தி ஆறு முப்பது ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகி நிற்கிது வண்டி.
நான் அன்னைக்கு கிராம பொருளாதாரத்தை சூ சார்ந்து இந்த கருப்பு பண ஒழிப்புன்னு இவர் சொல்லிட்டு பணத்துடைய மதிப்பை இழக்க செய்யறதுனால் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும், கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தங்களுடைய சேமிப்பை உழைப்பை பணமாக தான் சேமித்து வைப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணத்தோடு எழுதினார்.
முப்பத்தி ஆறு முப்பது வண்டி நம்பர்.
அந்த உதாரணம் என்னுடைய வாழ்வில நான் நேரடியாக பார்த்தது.
வண்டி பொன் நம்பர்னு எழுதி பொன் நம்பர்னு எழுதிருக்கு.
நான் இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் நிற்கின்ற பொழுது
முப்பத்தி ஆறு முப்பது. இப்போ என்ன பண்ணுன்னா, ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகி நிற்கிது.
இவங்க திமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஒரு ரைடு விடுறாங்க. கலெக்டர் சொல்லி ஒரு வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்து ரைட் பண்ணுறாங்க. ஒரு கிராமத்தில் ஒரு டீ கடைக்காரர் எனக்கு வேண்டப்பட்டவர், எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர், அவர் வீட்டில் போய் ரைட் பண்ணுறாங்க. ஒன்பது லட்ச ரூபா அவர் வீட்டில் பணம் இருக்குது.
ஒன்பது லட்ச ரூபாய்க்கு அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்டால் அவருக்கு பேங்க் அக்கௌண்ட் கிடையாது, பேன் கார்டு கிடையாது, இது வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணது கிடையாது. எப்படிங்க இவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வாழ்க்கையில் வேறு ஒன்றும் தெரியாது, நான் அந்த டீ கடையை மட்டும்தான் நடத்துகிறேன். அரியலூர் பக்கத்தில் அந்த கிராமம் கள்ளக்குறிச்சின்னு அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஒரு பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கிராமத்தை சேர்ந்தவர் ஒரு டீ கடை இருக்குன்னு போனால் பார்க்கலாம், ராமசாமின்னு ஒரு பேர். என்னுடைய இப்போ உழைப்பில் வர்ற பணத்தை பூரா நான் இப்போ ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கேன், ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன். எங்கள் உள்ளூரில் குறைந்த வட்டிக்கு பணம் கொடுத்துட்ருக்கேன். அந்த பணம் தாங்க. அந்த பணத்தில் ஒம்பது லட்சத்தில் இதில் முழுவதும் அவர்கிட்ட எடுக்கல, அவருடைய மனைவியோட அலமாரியை திறக்கும்போது அங்கே புடவைக்கும் கீழே, அவருடைய துணிமணிக்கும் கீழே, மகனுடைய அலமாரியில், மருமகனுடைய அலமாரியிலேருந்து எடுத்த பணம் தான் இவ்வளவும். வந்த வருவாய்த்துறை அதிகாரிகளே, ஐடி அதிகாரிகளே, இது வந்து எங்களுக்கு புரிகிறது, நீங்கள் சேர்த்து வைத்த பணம்ங்கிறது புரியுது. சிறுவாடு தேசம்பாங்க கிராமத்தில், எங்கள் கிராமத்து வழக்கில் சொன்னால் அது மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சு உங்கள் குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் சேர்த்து வச்ச பணங்கிறது தெரியுது. அதனால் இதுக்கான ஏதாவது ஒரு கணக்கு இருக்குதா, எழுதினதாக இருக்குதா அப்படின்னு அவங்க நோட்டு போட்டு இவருக்கு பணம் கொடுத்தா வந்திருக்குது போனது இதான் எழுதிருந்தோன்னே இந்த கணக்கை வந்து பின்னாடி காட்டிட்டு ரெண்டு நாளில் காட்டிட்டு நீங்கள் பணத்தை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் போய் கொடுத்து பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. அந்த உதாரணத்தை தான் அன்றைக்கி நான் எழுதியிருந்தேன். இந்த ப அறிவிப்பு, மோடியோடைய அறிவிப்பு வந்த அன்றைக்கு இது போன்று ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்றவர்களும் ஒரு குழந்தைக்கு அவங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்யணும்னு பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க, வீடு கட்டணும்னு பணம் சேர்த்து வச்சிருப்பாங்க. அது அத்தனையும் இன்றைக்கு ஒரு செல்லா காசாக்கி விட்டார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த மோடியோடைய அறிவிப்பை தொடர்ந்து இன்றைக்கு மக்களிடத்தில் இப்போ அன்னைக்கு யாரெல்லாம் ஆதரித்தார்களோ அவர்களெல்லாம் மெல்ல மெல்ல எதிர்த்து கொண்டு வந்து வருகின்ற நிலைமைதான். அதை நரேன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் விவரிச்சிருக்கிறார். இப்படி ஒரு அரசாங்கத்தின் நடவடிக்கை, ஒரு முதலமை ஒரு பிரதமருடைய நடவடிக்கை மக்களுடைய பிரச்சனைகளை என்ன எதிர்ப்பு வரும், அதுக்கு என்ன விளைவுகள் வரும், எவ்வளோ சங்கடம் வரும் அப்படின்னு புரிந்து கொள்ளாமல் எழுதியதற்கு அந்த கருப்பு பணத்தில் ஆரம்பித்து அந்த மோடியுடைய நடவடிக்கைகள் வரைக்கும் மிக அழகாக மிக தெளிவாக தொகுத்து வழங்கியிருக்கிறார். இது நம்ம சாதாரணமாக இருக்கிறவங்க நம்மளுடைய நண்பர்கள்லாம் படிக்க சொன்னோம்னா நிச்சயமாக இதை அவர்கள் உணர்ந்து கொள்வதற்கு, இப்போ நடைபெறுகின்ற சூழலை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். அந்த காரியத்தை செய்ததற்காக நம்ம வந்து நிச்சயமாக மோடி அவர்களுக்கு நம்முடைய நன்றி கண்டிப்பாக இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கணும். நம்முடைய அமைச்சர் அவர்கள் இங்கே நம்ம நரேன் அவர்கள் குறிப்பிட்டதை போல மனதில் பட்டதை மிக வெளிப்படையாக பேசக்கூடியவர். காரணம், பெரியாருடைய பேரன். நாங்களும் மோ முகநூலில் அடிக்கடி பெரியாரின் பேரன் பெரியாரின் பேரன் எழுதிவோம். இன்றைக்கு உண்மையான பெரியாரின் பேரனோட பக்கத்தில் உட்கார்ற வாய்ப்பு, அவரோடவே நாங்களும் உட்கார்ந்து பேரங்களோட பேரெல்லாம் உட்கார்ந்துக்கூடிய அந்த வாய்ப்பு இந்த நூலால் தான் கிடச்சிருக்கு. ஏன்னா அதுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று முன்தினம் ஒரு நண்பர் வந்து எனக்கு மெசேஞ்சரில் ஒரு சில தகவல்கள் கொடுத்தார். அருண் வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அவர் இப்போ கொடுத்துருக்கிற தகவல் சில இதெல்லாம் பார்க்கும்போது, ஜெர்மன்லேருந்து ஒரு பத்திரிகையாளர் தன்னுடைய பிளாக்ல எழுதியிருக்கார், நார்பர்ட் ஹேரிங் அப்படிங்கிறவர், இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் வாஷிங்டன்லேருந்து தான் வந்த உத்தரவு. யூஎஸ்ஐடியோட நம்முடைய finance ministry, Indian finance ministry இணைந்து ரொக்கமில்லா பொருளாதாரத்திற்கு தள்ளுவதற்கு எடுத்திருக்கின்ற நடவடிக்கை. அதில் ஒரு முப்பத்தஞ்சு நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள், இந்திய நிறுவனங்கள், சர்வதேச நிறுவனங்கள் இணைந்து அதற்காக ஒரு நடவடிக்கையை கேட்டலிஸ்ட்னு அவங்க அதற்கான நடவடிக்கையை எடுத்து அதற்கு ஒரு அறிக்கையை தயார் செய்து மெல்ல மெல்ல நம்முடைய பொருளாதாரத்தை நகர்த்துவது அந்த நோக்கத்தோடு தான் அவர்கள் அதில் இறங்கியிருக்கிறார்கள். இங்கே மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, மொத்தமாக உலகளவில் இதை கொண்டு வந்தால் அந்த அவருடைய கைப்பிடிக்குள் மொத்த பொருளாதாரத்தையும் கொண்டு வந்துடலாங்கிற எண்ணமாக கூட இருக்கலாம். அதற்கு ஒரு கையாளாகத்தான் மோடி இன்றைக்கு இந்த நடவடிக்கை எடுத்துவிட்டு, ஆனால் அதற்கு நம்ம மோடி, நம்முடைய அப்துல்லா அவர்கள் சொன்ன மாதிரி ஜெய்ஹிந்துங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு எவ்வளவு நம்மளை சொல்ல முடியும், என்ன சொல்ல முடியுமோ எல்லாம் சொல்லிக்கிட்டு, எதிர்ப்பு கருத்து யாராவது சொன்னால் உடனே அவங்க கருப்பணம் வச்சுருக்கிறாங்க, அவர்கள் கருப்பு பணத்திற்கு ஆதரவாளர்கள், அதனால தான் அவங்கெல்லாம் இதுக்கு ஆதரவு சொல்லி பேசுகிறாங்க இப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்பட்டிருக்குது. எனவே நாடு இருக்கின்ற இந்த மிக மோசமான சூழலில் இது பெயில் அவுட் பண்ணுறதுக்கு இது போன்ற புத்தகங்கள் வர வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அமைச்சர் அவர்களிடத்தில் கூட பேசிட்டு போது சொன்னார், வட இந்தியாவில் இருக்கின்ற அந்த ஒரு போராட்ட குணம், எதிர்ப்பை காட்டுகின்ற அந்த உணர்வு தமிழகத்தில் இல்லாமல் போச்சு. இந்த விஷயத்தில் வந்து அங்கங்கே சிறு சிறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறத ஒழிஞ்சு ஒரு முழுமையான கோபத்தை வெளிப்படுத்துகின்ற அளவிற்கு சம்பவம் நடக்கல. கேரளாவில் எழுநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் மனித சங்கிலியை கைகோர்த்து இந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்து தங்களுடைய உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு விதத்தில் அங்கே அரசாங்கம் அவர் கம்யூனிஸ்ட் இடத்துல இருக்கிறதுனால அது நடந்திருக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் அப்படி கிடையாது. உணர்வை வெளிப்படுத்தி வெளியில் வருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி மக்களை தயார்படுத்துவதற்கு ஒரு ஆயுதமாக, ஏன்னா எதிர்காலத்தில் இந்தியா வந்து ஒரு மோசமான சூழலுக்கு போகாமல் காப்பாற்றுவதற்கு நிச்சயமாக இந்த நேரத்தில் இந்த நடவடிக்கை தேவை. ஏன்னா இவர் ஒன்றே இவர் ஏதோ இந்த நேரத்தில் வந்து மோடி கொண்டு வந்துட்டார், இது அப்படியே காலம்பூரா தொடரும்னு யாரும் பயப்பட வேணாம். ஏன்னா எதிர்காலத்தில் ஒன்றும் இப்படியே மோடி வந்துட போகிறது, இதே நிலைமை நீடிக்க போகிறதில்ல. எதிர்காலத்தில் வருகின்ற அரசாங்கம் கேஷ் ஃப்ளோ பழையபடி வழக்கம் போல் கொண்டு வந்தால் இந்த பிரச்சனை தீரும். ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் மக்கள் படுகின்ற பாடு, அவஸ்தை எல்லாரும் வெளியில் சொல்லாமல் இருக்கலாம். இப்போ நான் இருக்கிறேன்னா, நான் வந்து வழக்கமாக புத்தக கடைக்கு போகிறோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு புத்தகம் வாங்கிட்டு இருக்கிறாள். இப்போ புத்தக கடைக்கு போகிறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த பணத்தை போய் முதல்ல எடுக்கணும் பேங்க்கில், அதை எடுத்த கொண்டு வந்து அப்புறம் அந்த பணத்தை செலவு பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வச்சுக்கிட்டு ரெண்டு வாரம் நான் பாக்கெட்டில் வச்சுட்டு சும்மாவே ஓட்டிட்டு வந்தேன். இப்படி ஒரு சூழ்நிலையை வந்து இன்றைக்கி ஒரு பொருளாதார சுழற்சி இருக்கணும். அந்த பணம் புழ புழங்கிக்கிட்டு இருந்தால் தான் மக்களிடத்துல அது சுழன்று வந்தால்தான் ஒரு தேக்கமற்ற ஒரு சூழல் நிலவும். அதுவும் கிராமப்புறத்தில் இருக்கின்றவர்கள் இவங்க சொல்கிற மாதிரி பிஓஎஸ் வச்சுக்கிட்டோ, கார்டு தேய்ச்சிக்கிட்டோ, இல்லை இவேலட் வச்சுக்கிட்டோ வாழ்க்கை நடத்துவதுங்கிறது நடக்கிற காரியம் இல்லை. நான் நம்ம எத்தனை நீங்கள் இங்கே வந்திருக்கிறவங்க எத்தனை பேர் கிராமத்துக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. நான் கிராமத்துலேயே சுற்றிட்டு இருக்கிறாள். ஒரு ஸ்டேட்டஸை அடிச்சுட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடுறதுக்குள்ளே எனக்கு நெட்டு கிடைக்கிறதுக்குள்ளே நான் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே சுற்றி வரதுக்குள்ளே சிக்னல் கிடைக்கிறது பெரிய சிரமம். நான் அதுக்குள்ளே இங்கே பத்து பேர் அந்த கரண்ட் டாப்பிக்கில் போட்டு முடிச்சிருப்பாங்க. நான் வந்து ராத்திரி ஒம்பது மணிக்கு அரியலூர் டவுனுக்கு வந்த பிறகு போட்டு அது அப்லோட் ஆகும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இது சாதாரண ஒரு ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸுக்கே இந்த நிலைமைன்னா ஒரு பணமாற்றுக்கு இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன தீர்வு? அடுத்தது கிராமத்தில் இருக்கின்றவர்கள், படிக்காதவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, வயதானவர்கள், அவங்க ஸ்மார்ட் ஃபோன் வச்சுட்டு இந்த பணத்தை வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் எவ்வளோ ஒரு பேத்தலான விஷயம், எவ்வளோ ஏமாற்றுகின்ற விஷயம். எனவே இதையெல்லாம் முடிவு கட்டுவதற்கு இந்த நூல் ஒரு ஆயுதமாக இருக்க வேண்டும். நான் அமைச்சர்கிட்ட வரும்போது சொன்னேன், போன முறை ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நான் ஆண்டிமடம் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஒரு கமிட்டி டூரில் டெல்லி போயிருந்தப்ப அமைச்சருடைய இல்லத்திற்கு சென்று டீ அருந்து விட்டு வந்தோம். ஆனால் வருகின்ற தேர்தலுக்கு பிறகு டெல்லி போனால் அவர் வீட்டில் உணவு சாப்பிட்ற அளவுக்கு மோடியோட அரசாங்கம் மாறுகின்றதற்கு இந்த டிமாண்ட் காரணமாக இருக்கும். அதற்கு இந்த நூல் ஒரு ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.